நீ வாராய், போகுமிடம் வெகு தூரம் இல்லை நீ வாராய். அதுதான் இது, இந்த படம் போகுமிடம் வெகு தூரம் இல்லை. இந்த படத்தை இப்போ பார்த்துட்டு வரேன். கதாநாயகனாக விமல் நடிச்சிருக்காரு. கதாநாயகனுக்கு நண்பராக, நண்பர்னு சொல்ல முடியாது, ஒரு கதாபாத்திரம் அதில் வந்து கருணாசன்னா நடிச்சிருக்காரு. அவ்வளவு பிரமாதமான நடிப்பு. எனக்கு தெரிஞ்சு கருணாசன்னா அவர்களுக்கு இந்த படத்தில் கண்டிப்பாக அவார்டு கொடுக்கறது நிச்சயம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அதில் வந்து ஒரு ஒரு டைலாக் ஒன்று அடிக்கடி வருது. என்னன்னாக்கா, ஒரு ஒரு நாடக கலைஞராக, கூத்து கட்டுற கலைஞராக கருணாசன்னா நடிச்சிருக்காரு. அவர் வந்து அடிக்கடி சொல்கிறாரு, அன்னியன் படத்தில் விக்ரம் வந்து மூணு கெட்டப்பில் வருவார், நான் அஞ்சு கெட்டப்பில் வருவேன் அப்படின்ட்டு அப்படி திரும்பி அப்படி வராரு, வா அப்படின்றாரு. கேட்டாக்கா ஆச்சரியம், ஓ அப்படின்னு அழுகுறாரு. அது வந்து அழுகை இப்படிலாம் பண்ணி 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 தேட்டரில் உள்ளவங்க எல்லாரையும் கிளாப்ஸு. அவர் வந்து நான் கதையை சொல்லாமனான்னு தெரில, கிளைமாக்ஸில் படம் முடிஞ்சதுக்கப்புறம் யாருமே எழுந்து வெளியே வரல, சீட்லேயே உட்காந்துட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப கட்டி போட்டிருக்கு. படத்தோட மியூசிக் டைரக்டர் ரகுநந்தன் சார், அவர் இதுக்கு முன்னாடி நான் அவரோட படம் அயோத்தி பார்த்தேன். அதில் வந்து எப்படி ஒரு வெளியில் வரும்போது மனசு ஒரு இறுக்கமாக இருக்குமோ அதே மாதிரி ஒரு இறுக்கமான ஒரு ஃபீலிங்கை கொடுத்துருக்காரு மியூசிக் டைரக்டர். அவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தில் எல்லா கதாபாத்திரமுமே எல்லாருமே பக்காவாக நடிச்சிருக்காங்க. அது நம்ம படம் பார்க்கும்போது பொதுவாகவே உங்களுக்கே தெரியும், கூல் சுரேஷ் ஒரு ரிவ்யூ கொடுக்க வந்தான்னா டேய் அப்படி தான் கத்துவேன். அது பார்த்துருப்பேன், ஏய் ஊய் ஆய் அப்படின்னு கத்துவேன். ஆனால் இப்போ அந்த மாதிரி கத்த முடியல. ஏன்னா அவ்வளோ ஒரு ஃபீலிங். படம் வந்து அப்படியே நெஞ்சை நக்கி வெளியில் வரோம். அது படத்தோட இயக்குனர் ஏதோ மைக்கேல் ராஜான்னு போட்டிருக்கு, அவர் இங்கே வந்திருக்காரான்னு தெரியல. சார் மைக்கேல் ராஜா சார், உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தயாரிப்பாளர் சிவா அவர்கிட்ட வந்து ஏதோ ஒரு பேட்டியில் பார்க்கும்போது அவர் சொன்னார், நான் ஏற்கனவே ஒரு படம் எடுத்தேன், அந்த படத்தினால எனக்கு வந்து பயங்கர நஷ்டமாயிடுச்சு அப்படின்னாரு. ப்ரொடியூசர் சார் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் விட்டதை பிடிக்கிறது இந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. வாராய் நீ வாராய், போகுமிடம் வெகு தூரம் இல்லை நீ வாராய் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த படம் வந்து, இந்த படத்தில் எல்லா கேரக்டருமே பக்காவாக நடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு இங்கே வாம்மா, உங்கள் பேர் என்னம்மா?
பிரீத்திகா இந்த தங்கச்சி அற்புதமாக நடிச்சிருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு சீன் தான் வருவாங்க, ஆனால் அந்த சீனு மனசில் அப்படியே நிற்கும். உங்களுக்கு ஒரு காதலன்னு ஒருத்தர் நடிச்சிருக்காருல, அவரும் நல்லா பக்காவாக நடிச்சிருக்காரு. இயக்குனர் அவர்களே, தயாரிப்பாளர் அவர்களே, என்ன மாதிரி ஆளுங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காட்டியும் பரவாயில்ல, இந்த தங்கச்சி மாதிரி ஆளுங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா இந்த படம் பார்க்கும்போது இந்த பொண்ணு வந்து ஒரு அழுகுற சீன்லாம் வரும், அப்படி கதறி அழுதுருக்கு. வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள், மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த விஜய் டிவி தீபான்னு இருக்காங்கல்ல, அந்த குண்டா ஒரு அம்மா இருப்பாங்கல்ல, அந்த அம்மா உண்மையிலேயே ஒரு இலவு விழுந்தாக்க அந்த இலவுல எப்படி அழுவோமோ அவ்வளவு பக்காவாக அவங்க வந்து அழுது அப்படி நடிச்சிருக்காங்க. அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மொத்தத்தில் போகும் இடம் வெகு தூரமே இல்லை, உங்கள் பக்கத்தில் தான் இருக்குது. படத்தை வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க, சரிங்களா?
விஜய் சார் வந்து இன்னைக்கு வந்து கட்சி கொடியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு, சரிங்களா?
சூப்பர். ஆ
கூல் சுரேஷோட நிலைப்பாடு, ஏன்னா நிறைய பேர் விமர்சனம் செய்யறாங்க அவரை. இதே மாதிரி இந்த இந்த யானையே வந்து தமிழ்நாட்டு யானை, இந்தியா யானையே கிடையாது, அமெரிக்கன் யானை, அந்த கொடியை வந்து தப்பான கொடி சொல்றாங்க. நீங்க என்ன எப்படி பாக்குறீங்க?
சார், யானையாக இருந்தாலும் சரி பூனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இங்கே இருக்கும்போதும் தமிழ்நாட்டில் இருந்து பார்க்கும்போதும் அதுக்கு பேர் யானைன்னு தான் சொல்லுவாங்க. இங்கிலீஷில் எலிஃபென்ட்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆப்பிரிக்காவுக்கு போனாலும் அதை யானைன்னு தான் சொல்லுவாங்க.
ஆனா ஆப்பிரிக்கா என்ன சொல்லுவோம் நம்ம தமிழ் இந்தியன் யானை இந்தியன் யானை சொல்லுவோம், ஆப்பிரிக்கா யானை ஆப்பிரிக்கா யானை தான் சொல்லுவோம்.
இல்லை, அதுதான் சொல் இல்லை பிரதர், அதை தான் நான் சொல்ல வரேன் நான். அது எப்படி இருந்தாலும் யானைன்றது யானை தான். நம்ம ஓட்டு போட போகிற இடத்துல யானை சிகப்பாக இருக்கா, யானை கருப்பாக இருக்கா, யானை வெள்ளையாக இருக்கான்னு பார்க்க மாட்டோம், புரியுதுங்களா? அந்த இடத்துல யானை இருக்குதா ஒரே குத்து குத்திட்டு வந்துட்டு இருக்க போகிறான்.
யானையை கொலை பண்ண போறதுக்காக தான் சொல்றீங்களா?
ஆ கொலை பண்ணுறதுக்கு இல்லை, யானை சின்னத்தில் எல்லாரும் ஓட்டு போடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்த இப்போ யானை வந்து இப்போ வந்து இது வந்து என்னுடைய சின்னம் அப்படின்றத வந்து இப்போ இந்த கொடி மூலமாக வெளியில் கொண்டு வராரு. ஒன்றும் இல்லைங்க, யானையை விடுங்க. இப்போ சப்போஸ் ஒரு பாம்பு சின்ன வச்சு அவர் வச்சிருந்தாக்க என்ன பண்ணுவாங்க? அதற்கு ஒரு எது எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. உண்மையா இல்லையா? ஒரு மயில் வச்சிருந்தாக்கா அந்த மயிலுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து எது பண்ணாலும் சரி அதுக்கு ஒரு விமர்சனம் வந்துட்டு தான் இருக்கான். இப்போ என்ன எடுத்துக்கங்களேன், இப்போ கூட தேட்டருக்கு வந்தோன்னா ஒருத்தர் சொன்னார், அண்ணா உண்மையிலே சொல்கிறேன், விஜய் சார் வந்து கொடி ஏற்றும் போது எனக்கு வந்து உங்கள் ஞாபகம் தான் வந்துச்சு அப்படின்னாரு. ஏ ஏன் ஞாபகம் எதுக்கே வந்து அப்படின்னா, உங்களோட சிஎஸ்கே கட்சி கூல் சுரேஷ் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் ஒன்றா இணைய போகிறதா நீங்கள் வந்து ஏற்கனவே பல பேட்டியில் சொல்லிட்டு இருந்தீங்க, அதை நான் பார்த்தேன் அப்படின்னு.
இல்ல அப்படி சொல்லுங்க, நீங்க திருமாவளவன் ஐயா கூட தான் சேர்றதா சொல்லிட்டு இருந்தீங்க.
சார், யாருக்கு யார் யாருக்கு மக்களுக்கெல்லாம் நன்மை செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த கட்சியிலலாம் கண்டிப்பாக கூல் சுரேஷ் கட்சி சிஎஸ்கே கட்சி கூட்டணியில் இருக்கும், புரியுங்களா? அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்பவும் சொல்கிறேன், என்னோட சின்ன என்ன தெரியுமா, கழுகு அப்படின்னு நினைக்காதீங்க, கழுதை கழுதை தான் என்னோட சின்னம். இருங்க ஒரு நிமிஷம், அந்த கழுதை சின்னம் தான் இந்த கூல் சுரேஷ் கட்சியோட சின்னம். அதற்கு காரணம் என்னன்னாக்கா, மக்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ அவர்களுடைய சுமைகளை எல்லாம் நான் தாங்குவதற்கு இந்த இந்த க கழுதை சின்னத்தில் தான் நான் வந்து போட்டி போட போகிறது. இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா கழுதை அப்படின்னாலே எல்லார் வீட்டு வாசல்லையுமே வச்சுருப்பாங்க, என்னென்னு என்னை பார் யோகம் வரும் அப்படின்னு. கழுதை முகத்தில் முழிச்சிட்டு போனால் நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூல் சுரேஷ் கட்சியும் சிஎஸ்கே கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் கண்டிப்பாக இணைந்து மக்களுக்காக செயல்படும். ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தில் கூட கூல் சுரேஷ் கட்சி இணைவதற்கான சாத்தியம் இல்லை அப்படின்னு யாருன்னா ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சாக்க, இல்லை விஜய் சாரே வேணாம்னு சொன்னா கூட என்னுடைய ஆதரவு வெளியிலேருந்து நான் கொடுத்துட்டு தான் இருப்பேன்.
நீங்க நீங்க சொல்றீங்களா இப்ப வந்து யானையா பூனையா கேக்குறீங்க, சொன்னீங்க தெரியுங்க சார். இப்ப வந்து விஜய் சார் யானையா பூனையா? ஏன்னா இப்ப இருக்கிற அரசியல் இதுல வந்து ஏன்னா நிறைய போட்டிகள் பொறாமைகள் இருக்கு. விஜய் சார் இதுல அரசியல வந்து யானையா பாப்பாரா பூனையா பாப்பாரா?
அவரோட பலம் யானை மாதிரி இருக்கும், அவரோட சிந்தனைகள் எல்லாம் பூனை மாதிரி இருக்கும். ஏன்னா சில இடத்துல பூனை மாதிரி போய் வேலை பார்த்தாதான் வேலை நடக்கும், சில இடத்துல யானை மாதிரி பலமாக இருந்தால் தான் அந்த வேலை நடக்கும்.
சரிண்ணா, இப்ப வந்து நீங்க ஒரு விஷயம் பார்த்திருப்பீங்க, அதுல வந்து அவங்க அம்மா வந்து கையை பிடிப்பாங்க, அதே வந்து அவர் தட்டி விட்டு போற மாதிரி விஷயம் பார்த்திருப்பீங்க. நிறைய மக்கள் வந்து அதை நிறைய விமர்சனம் செய்யறாங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார் இப்போ இங்கே நிறையா பேர் நான் வரும்போது எனக்கு கை கொடுக்குறாங்க. சில பேர் அவங்க கை நீட்டும் போது நான் மறந்து பக்கத்தில் இருக்க ஆளை பார்த்துறேன். அந்த கூட்டத்தில் ஒரு டென்ஷனில் மறந்துடுறேன். இன்னைக்கு ஒன்பதே கால் மணிக்கு கொடியேற்றுற ஒரு நிகழ்ச்சிக்காக விஜய் சார் வந்திருக்காரு. அவங்க அப்பா அவங்க அம்மா எல்லாமே வந்திருக்காங்க. வந்தது அவங்களுக்கு தெரியும். மேடையில் விஜய் சார் வந்து அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி மேடையிலே வாழ்த்து தெரிவித்து நன்றியும் வேற தெரிவிக்கிறாரு. அவங்க வெளியில் வரும்போது பத்திரிகையாளர் ஆளுகளுக்கு ஒரு ஒரு பக்கம் கூப்பிட்றாங்க, சார் இங்கே ஃபோட்டோ கொடுங்க, இங்கே ஃபோட்டோ கொடுங்க அப்படின்னா அந்த ஒரு டென்ஷன்லாம் மறந்துருப்பாங்க. என்னைக்கா இருந்தாலும் தாய் தான் மகன் தான், அதில் எந்த மாற்று கருத்து இருக்க போகுது? ஒரு ஞாபகம் மறதியெல்லாம் மறந்துருப்பாங்க. இதெல்லாம் ஒரு விமர்சனம் செய்ய வேண்டியதே இல்லை
சரி, இப்ப நீங்க சொன்னீங்கன்னா இப்ப வந்து பிக் பாஸ்ல வந்து திருமாவளவன் சார் வந்து சரி கூப்பிட்டா நல்லா வந்து ப்ரொமோஷன் பண்ணுவார் சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து திடீர்னு வந்து விஜயை பத்தி பேசுறீங்க பெருமையா, ஏன்னா அந்த கட்சியை நம்ம சேரன்ட்டு என்ன விஷயமா இருக்கும்?
சார்.
ஒருவேளை சூசகமா வந்து இதே விஷயம் சொல்ல வரீங்களா ஸ்கூலுக்கு?
இல்லை இல்லை சார், என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நல்லது செய்வதற்காக யார் வராங்களோ அவங்க கூட கண்டிப்பாக கூல் சுரேஷ் கட்சி இணையும். இப்போவே ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கங்களேன், ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் பேசுகிறேன், பல பேர் அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம், ஏய் போதும் நிறுத்து, அதை பண்ணு இதை பண்ணு. சாதாரண ஒரு சப்ப பையன் கூல் சுரேஷுக்கு நீங்கள் இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கும் போது தமிழக தமிழக வெற்றி கழகம் விஜய் சாருக்கு எவ்வளோ பேர் எதிர்ப்பு தெரிவிப்பீங்க? சாதாரணமானவன் நான், சாதாரணமானவன். எனக்கு இன்னைக்கு வந்து போகும் இடம் வெகு தூரம் இல்லை அந்த படத்துக்கு நான் படம் பார்த்துட்டு ஒரு ஒரு விமர்சனம் கொடுக்க வந்திருக்கும் போது விஜய் சாரை பற்றி நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. நான் வந்து விஜய் சார் வந்து தமிழக முதலமைச்சர் ஆகணும்னு பல பேர் ஆசைப்படுறாங்க. நான் அதை பற்றி பேச வரும்போது பல பேர் வந்து பல விதத்துல இருந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. ஒரு ஒரு மனிதனுக்கும் ஒரு ஒரு கருத்து இருக்கு, புரியுதுங்களா? இப்பவும் சொல்றேன், போகும் இடம் வெகு தூரம் இல்லை. அது விஜய் சாருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே தான். படத்தை வந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. போகும் இடம் வெகு தூரம் இல்லை. தமிழக வெற்றி கழகம் போகும் இடம் வெகு தூரம் இல்லை. கருணாசன போகும் இடம் வெகு தூரம் இல்லை.
அப்ப சிம்பு சிம்புவை மறந்துட்டீங்களா?
விமல் போகும் இடம் வெகு தூரம் இல்லை.
சிம்பு சிம்பு சிம்புவை மறந்துட்டீங்களா? சிம்புவை மறந்துட்டீங்களா?
சிம்புவும் சரி சந்தானமும் சரி, போகும் இடம் வெகு தூரம் இல்லை. படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஆ.
கமல் சார் போயிட்டாருன்னு மொட்டையாக சொல்லாதீங்கப்பா, அதே கண்டென்ட்டாக போட்டுருவீங்களா கமல் சார் போயிட்டாரு அப்படின்னு. அப்படி இல்லை, கமல் சாருக்கு நிறையா வேலை பளு இருந்ததுனால அவர் இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போயிருக்காரு, அவ்வளோதான் வித்தியாசம். யாரு யார் பண்ணாலும் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், புரியுதுங்களா? அது ஒரு பிக் பாஸ்ன்ற அது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி, அவ்வளோதான். அது வந்து பெருசாக எடுத்துக்கிட்டு இதில் உள்ளதான் உண்மையாக இருப்பாங்க போல் அப்படின்னு சொல்லி எதுவும் நினைக்க வேணாம், சரிங்களா? போகும் இடம் வெகு தூரம்.
பா பெரிய மழை அடித்து ஓஞ்ச மாதிரி இருக்குது. நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் வந்து நம்ம செய்தியாளர்களை பார்க்குறேன். உங்களை பார்க்குறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். கீழே இருக்குது பைக்கு, தொண்டை வேறு கட்டியிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஆ இல்லை இல்லை தொண்டை கட்டியிருக்கு. இனிமேப்பா.
ஆ கொடுங்க, வாங்க ஜோடியா பேசுங்க. அண்ணன் கட்டன் கொடுப்பாரு.
போகும் இடம் வெகு தூரம் இல்லை படம் இப்போ தான் பார்த்துட்டு வர்றோம். உண்மையிலே ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காரு. நான் செல்லமாக அழைக்கக்கூடிய என் அன்பு மாப்பிள்ளை விமல் வந்து இப்படி ஒரு கதாபாத்திரம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மெட்ராஸ் ஸ்லாங் பேசி நடிச்சிருக்காரு. அதுக்கே ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி விமலை பார்த்துருப்போம். அதை தாண்டி ஒரு ஷட்டிலான ஒரு கேரக்டர் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி கூட கருணாசன்னை மிரட்டி எடுத்திருக்காரு. நீண்ட இடைவேளைக்கு பிறகு கருணாசன்னை வந்து, அதாவது இந்த படம் வந்து ஒவ்வொரு எங்களை மாதிரி மேடை கலைஞன், தெருக்கூத்து கலைஞனுக்கு ஒரு மிகப்பெரிய சமர்ப்பணமாக இருக்கும். ஏன்னா அதோடைய கஷ்டம் என்ன அப்படிங்கிறது எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு தான் தெரியும். அதை ரொம்ப உள்வாங்கி ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு. ஏன்னா அவரும் மேடை கலைஞனாக இருந்து வந்தவர் தான், அதனால் அவருக்கு தெரியும். ஸோ ரொம்ப அழகாக அந்த கேரக்டரை வந்து வடிவமைச்சிருக்கார் இயக்குனர் அண்ட் தயாரிப்பாளர் என் பங்காளி சுரேஷு. ரொம்ப ரொம்ப மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மாதிரி நல்ல திரைப்படங்களை கண்டிப்பாக நீங்கள் ஆதரிக்கணும். இன்னும் நிறைய திரைப்படங்கள் நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். அதே மாதிரி படத்தில் நடித்த எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இயக்குனர் வந்து மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் இந்த படம் எடுத்திருக்காரு. ஏன்னா நான் அந்த ஆடியோ லான்ச் போயிருந்தேன். அதிலே அவர் சொன்னது வந்து மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் இந்த படம் எடுத்திருக்காரு. கண்டிப்பாக அவருக்கு இந்த படம் போகும் இடம் வெகு தூரம் இல்லை. இன்னும் நிறைய மேடைகள், நிறைய உயரங்கள் இந்த படத்தில் நடித்த எல்லாருமே பார்க்கணும். அன்பு மாப்பிள்ளைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் அண்ட் ஹோல் டீமுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் சொல்லிடுறப்ப
சேம் அதே தான், அதே தான்.
ஓகே. எனக்குன்னு ஒரு பேன் இருக்காப்பா.
அண்ணா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். ரெண்டு பேரும் தாத்தா பாட்டி ஆக போறீங்க, வாழ்த்துக்கள். என்னன்னா இப்ப வந்து கமல் சார் வந்து பிக் பாஸ் வந்து விலகிட்டாங்க. நீங்க வந்து ஒரு கமல் ஒரு வெறியரு, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இருங்கண்ணா இருங்கண்ணா. ஆ.
ஏன்னா நீங்க ஒரு வெறியரு, அவர் எல்லா ஃபங்க்ஷன்லயும் வந்து நீங்க தான் ஃபர்ஸ்ட் கொண்டாடுவீங்க. இப்போ அவர் அந்த ப்ரோக்ராமே இல்ல, வருஷமா இருந்தாரு, இப்ப இல்லைன்னும் போது நீங்க மேடமே சொல்லி எல்லாருமே சொல்லியிருக்காங்க, நூறு நாள் நாங்க வந்து பார்த்தா அவர் பிரமிச்சு பார்ப்போம்ட்டு. இப்ப இருக்க மாட்டாரு, எப்படி பார்ப்பீங்க?
ஏங்க நீங்கள் சின்ன திரையை விட்டுருங்க, அவர் பெரிய திரையில என்ன எவ்வளவோ கலக்க கலக்கிக்கிட்டு இருக்காரு. இன்னும் அடுத்து தக் லைஃப் வருது, அதை கொண்டாட போகிறோம். இன்னும் அடுத்து உலகமே கொண்டாட போகிறோம். பல படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ப்ரொடக்ஷன் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதையே நம்ம சின்ன திரையில் போட்டு அவர் அடைக்க, அது வந்து ஓடிக்கிட்டே இருக்க நதி, அது ஒரு கடல்.
கடல்ல வரும்.
அதை பற்றி பேசுறதுக்கெலாம் யாருக்குமே அருகதையே கிடையாது. அதனால் அவரை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். அவரை பார்த்து ரசிக்க கோடான கோடி ரசிகர்கள் இருந்துக்கிட்டே இருக்காங்க. அதில் மொதல் ரோலை எங்கேனாலும் நான் இருப்பேன். அதனால் சின்ன திரையில் அது அவர் அவரால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பண்ணிட்டார். ஸோ அடுத்து அவர் பெரிய திரைக்கு நிறைய என்ன அடுத்து நாங்கள் எதிர்பார்க்குற படங்கள் மருதநாயகம்லாம் திரும்ப கொண்டாட போகிறாரு. ஸோ அதுக்காக வெயிட்டிங், ஈகர்லி வெயிட்டிங்.
தமிழ்நாட்டு ரசிகர் எல்லாருமே பிக் பாஸ் வந்து கமல்ஹாசன் தான் இருக்கணும், இல்லாட்டி பிக் பாஸே வேணாம்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்றாங்க. அவ்வளவு பேரும் கமல்ஹாசன் ரசிகரா இருக்காங்க, எப்படி அதை பாக்குறீங்க?
இல்லை, அந்த அளவுக்கு எல்லாத்தையும் நுணுக்கமாக பார்த்து வாட்ச் பண்ணக்கூடியவர் ஆண்டவர் அவர்கள். ஏன்னா ஒரு விஷயம் வந்து பண்ணுறாரு அப்படின்னா அதில் எல்லாத்தையுமே அவ்வளோ மைனூட்டாக பார்க்கக்கூடியவர். ஸோ அந்த இடத்துல நீங்கள் வேறு யாரையுமே ஃபில்லப் பண்ணவே முடியாது. ஃபில்லப் பண்ணாலும் பார்க்கலாமே ஒழிய அந்த ஒரு எதிர்பார்ப்போடு பார்க்குறது எப்படி இருக்குன்னு தெரியல.
இல்ல இல்ல அவர் இல்ல ஆண்டவர் ஆண்டவர் வந்து எல்லாத்துலேயும் மாற்றத்தை எதிர்பார்க்கிறவர். ஸோ பிக் பாஸ்லேயும் ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுனால ஏன் நீங்கள் அதை இப்படி கான்ட்ரவர்சியாக கேள்வி கேட்குறீங்க?
கான்ட்ரவர்சி கேட்க மேடம்,
ஆ
இல்லை இல்லை
மாற்றா சொல்ல சொல்றோம்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை
இல்ல ரசிகரா இருக்காருல்ல.
அதனால அவர் எப்பவுமே மாற்றம். அவர் சொல்லியிருக்காரு இல்லையா, ஒரு விஷயத்துலேருந்து இன்னொரு கலைஞனுக்கு நான் வழி விடணும், எனக்கே ஏன் எல்லா அவார்டும் கொடுக்குறீங்க, எனக்கு அடுத்து வர்ற சந்ததியருக்கு கொடுங்கன்ற. அது மாதிரி அவர் இத்தனை வருஷம் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ அடுத்து வர்ற கலைஞருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு. ஸோ அதை நம்ம வரவேற்போமே. ஏன்னா அவருக்கு நிறைய வேலைகள் இருக்குது. அந்த
நம்ம விஜய் சாரும் அதே மாதிரி புதுசா களத்துல இறங்குறாரு. இன்னைக்கு வந்து கொடியை வந்து லான்ச் பண்ணியிருக்காரு, மக்களுக்கு ஒரு விஷயம் பண்ண போறாரு. அது எப்படி வந்து நீங்க ஒரு ரசிகரா ஒரு சினிமா இது சம்மந்தப்பட்ட ஆளா?
சுரேஷ் கூல் சுரேஷ் பிரதர் சொன்ன மாதிரி நல்லது யார் பண்ணாலும் ஏற்றுக்கணும். அது விஜய் சாரா இருக்கட்டும், விஜய் சேதுபதி சாரா இருக்கட்டும்.
அண்ணே இப்படித்தாங்க எங்கே போனாலும் எனக்கு ரசிகர்கள் தொல்லை தாக்க முடியலை. இருக்க இருக்க வர்றேன் வர்றேன். விஜய் சாருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஒரு இன்னைக்கு உள்ள அடுத்த ஜென்ரேஷன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தளபதி விஜய் அவர்களை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ஸோ அவர் எடுக்கக்கூடிய எந்த முடிவாக முடிவாக இருந்தாலும் வெயிட்டிங்.
Thank you.
போகுமிடம் வெகு தூரம் இல்லை படத்துடைய சிறப்பு காட்சியை பார்த்ததில் ரொம்ப நெகிழ்வாக இருக்குது. நீண்ட நாளுக்கு பிறகு மனசை வருடுற ஒரு கதைக்களம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஒரு அற்புதமான ஒரு படைப்பாக இதில் நான் பார்க்குறேன். ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஒரு கமர்ஷியல் படமாக இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் முழுக்க அதை அப்படியே தூக்கி புரட்டி போட்டுருச்சு.
ஒரு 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 கலை, ஒரு கலைஞனுக்காக கிடைக்கக்கூடிய மரியாதை அது எப்படி இருந்தாலும் அவனுக்கான மரியாதை கிடைச்சிருங்கிறத கிளைமேக்ஸில் இயக்குனர் ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்காரு. ஆனால் கருணாசண்ணன் நடித்த இது வரைக்கும் அவர் நடித்த கதாபாத்திரத்திலே இந்த பெஸ்ட்டு கதாபாத்திரமாக இது இருக்குங்கிற நம்புகிறேன். அதே மாதிரி விமலுக்கும் நீண்ட நாள் கழித்து ஒரு அவர் அவருடைய அவருடைய கில்ஸ் காமிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு களம் அவருக்கு அமைஞ்சிருக்கு. தயாரிப்பாளர், அதே மாதிரி இயக்குனர் கருணாசண்ண, விமல், மற்றபடி அதில் ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ரகுநந்தன் மியூசிக் மிகப்பெரிய பலமாக இருக்குது. நிஜமாக இந்த மாதிரி படங்கள் ஓடணும், ஓடுங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எனக்கு எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்சு ஒரு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஒரு படம் முடிந்த பிறகும் யாருமே எழுந்திருக்காமல் இருக்கையில் உட்கார்ந்து அமைதியாக ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்துட்டு எந்திரிச்சு நின்று கை தட்டிட்டு வெளியில் வர்ற படமாக இது இருந்துச்சு. எனவே அந்த இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நடிகர்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் இந்த நேரத்தில் பெரிய நன்றியையும் வாழ்த்தும் சொல் சொல்ல ஆசைப்படுறேன். அந்த படம் எல்லார் இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு பத்திரிகை ஊடகங்கள் உங்களுக்கு தான் இருக்குது. அது நிறைய இருக்குது. ஏன்னா நீங்கள் தான் மக்களுக்கும் கலைஞர்களுக்கும் இடையில் மிகப்பெரிய பாலமாக இருக்கீங்க. இந்த படத்தை கொண்டு போய் சேருங்க. எனவே எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
ஆனா இன்னைக்கு வந்து விஜய் சார் வந்து கட்சியை வந்து அறிமுகப்படுத்த கட்சி கொடி அறிமுகப்படுத்திருக்காரு. நீங்களும் ஒரு கட்சியை சார்ந்தவர். அவருக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னா, ஏன்னா நீங்க ரொம்ப நாளா வந்து கட்சியில இருக்கீங்க, மக்கள் பணியில இருக்கீங்க, ஏதாவது சொன்னா என்ன சொல்ல வரீங்க?
ஒன்றுமில்லை, அவருடைய பயணம் ரொம்ப அழகாக அவருடைய பயணம் ரொம்ப அழகாக தொடங்கியிருக்காங்க.
கொஞ்சம் சவுண்டா.
அது உங்களை நிதானமாக எதுவுமே அவசரப்படாமல், ஏற்கனவே மக்கள் இயக்கமாக நடத்திக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அதை வந்து அரசியல் இயக்கமாக மாற்றிருக்காரு. அதே மாதிரி முன்கூட்டியே பணிகளை தொடங்கிட்டு அதுக்கு ஒரு கால அவகாசம் எடுத்து இன்றைக்கி கொடியை அறிமுகப்படுத்தியிருக்காரு. இந்த நிதானத்தோடு வர்றது வந்து ரொம்ப பாராட்டக்கூடியதாகவும் இருக்குது. நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய திட்டத்தோடு வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாரையும் போல் எனக்கும் இருக்கிறது. எனவே யார் வேணாலும் அரசியல் களத்தில் தன்னுடைய பங்களிப்பை கொடுக்கலாம். விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நிதானமான ஆளுங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். எனவே அரசியல்லையும் அவருடைய நிதானமான பயணம் தொடர வாழ்த்துக்கள்.
ஏன்னா நீங்க சொல்றீங்க விஜய் சார் நிதானமாக போற ஆளுன்னு சொன்னீங்க. ஆனா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இந்த டைட்டிலே ஒரு பிரச்சனை வந்தது. இப்ப வந்து அந்த யானைகள் வந்து அது தமிழ்நாட்டு யானை கிடையாது, இந்தியா யானையே கிடையாது, அது வந்து அமெரிக்கன் சொல்றீங்க. அது அதுக்கப்புறம் வந்து அந்த கொடி அந்த அந்த கட்சி கொடியே வந்து தப்பான ஒரு விஷயமா இருக்கு. இது அந்த கர்நாடகாவில் வந்து ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு, இது வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து இவங்க எப்படி எடுத்து அதை நடத்துவாங்க?
இல்லை, எதுவும் அதுக்கான அதுக்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை வந்து கண்டிப்பாக எதிர்கொள்வாங்க. அது சரி தப்புங்கிற விவாதத்துக்குள்ளே இப்போ போக வேண்டாம். அவருக்கு எது சரியாக இருக்குது பண்ணுறதுக்கு அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நாளைக்கு வந்து லீகலாக அவங்க முடிவு வரப்போகுது அப்படிங்கும்போது அது வரைக்கும் நம்ம பொறுத்திருப்போம். ஏன்னா எல்லாத்து மேலேயும் விமர்சனம் வருங்க, கடவுளே விமர்சனம் பண்ணுற ஊர். அதனால் விமர்சனத்துக்கெல்லாம் பதில் சொல்லிகிட்டு இருக்க வேண்டாம்.